ஆமோ அம்மையா, சும்மா சில்லு சில்லுன்னு கேட்க வேண்டாமா?
ஆ மூக்கில் போட்டுட்டா புல்லக்கு புல்லக்கு.
சரி, புல்லக்கு அவ்வளவு அழகா இருக்குப்பா.
ஆ அதான் நிறைய பேர் தெரியாதுன்னா அதான் ஒன்றாவது சொல்லணும்னு சொன்னேன்.
சரி, ஆமா சரி.
இப்படி நகைகளை எல்லாம் போட்டுவிட்டு அம்மையப்பருடைய ஆலயத்துல வந்து அரங்கேற்றம் செய்ய வேணும்
ஆ நகைகளை எல்லாம் போட்டு விட்டு சரி, ஆமா அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, ஆமா
என்று சொல்லி என்னை என்ன செய்கிறாள் தெரியுமா?
என்ன என்னம்மா செய்கின்றான்?
அப்போ சிவகாமிதா கீழே அரங்கேற்றம் செய்ய வென்று என்ன எது செய்வாளானா, என்ன ஏது செய்வாளானா, என்ன ஏது செய்வாளா அவ சிவகாமி தாக்கில
ஏ என்ன ஏது செய்வானான, என்ன ஏது செய்வானான சிவகாமி தகிலமே.
அந்த அம்மையப்பராலயத்தில் லட்சுமி பெண்ணாளையும் அலங்கரித்து கொண்டு வந்து அரங்கேற்றம் செய்ய வென்று அரங்கேற்றம் செய்ய வென்று அழகுடனே ஏது செய்த
அரங்கேற்றம் செய்வதற்கு
ஓ ஓ ஓ.
அரங்கேற்றம் செய்வதற்கு ஏ அழகுடனே எது செய்வார்?
அப்ப அம்மையப்பருடைய ஆலயத்திற்கே அழைத்து வந்தார்கள்.
சரி,
லட்சுமி பெண்ணானவளை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று ஆலயத்தில இருந்து லட்சுமி பெண்ணானவள் திருநடனம் ஆடுகிறாள்.
ஆமா அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லி
அப்படி கால் சலங்க
அவ காலை இப்படி தூக்கி இங்க வச்சானா போதும்.
அதே ஒரு அவ்வளவு அழகுப்பா.
அடேங்கப்பா.
ஆமா, கோயில பண்றல்ல பூசாரி, அவர் பூசை ஒழுங்கா பண்ணுவாரா?
சரி, ஆமோ அமையா எங்கம்மா பண்ணுவாரு?
இப்படி ஒரு பெண் வந்து ஆடுனா போதும்ல.
சரி, ஏ அம்மா, அவ காலை தூக்கி இப்படி வச்சானா பாத்துக்கோ, அங்க உள்ள கூட்டம் பூரா இப்படி பாக்கு.
என்ன? சரி
அவ தலை எப்படி ஒரு ஆட்டு ஆட்டுனானா, அடேங்கப்பா, அந்த ஜனங்களும் சேர்ந்து ஒரு ஆட்டம் ஆடுதாங்க.
சரி, உன்னி ஆட்டே எல்லாரும் ஒண்ணுதான் பார்க்காங்க.
ஐயா அந்த காலத்தில் ஆட்டம் கிடையாது, மருடம் கிடையாது, வில்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கிடையவே கிடையாது.
பரதக்கலை மட்டும்தான் உண்டு.
ஒரு பரதக்கலை மட்டும்தான் உண்டு.
அந்த கலையை அவ்வளோ அழகாக ரசிச்சிருக்காங்க.
ஆமா, ரசிக்கிறாங்களா ஐயா, ரசிக்கிறாங்களா ஐயா. அதுல அவ பின்னால போட்டிருக்க போட்டிருக்க ஒரு வட்ட கொண்டை, அந்த கொண்டைக்கே நானும் அழகு அடிட்டுமா, அடிமையா கிடப்பேன் தான் அந்த கொண்டைக்கு.
ஆ ஆ ஆ இவன் அடிமை, அந்த கொண்டைக்கு அடிமை. இவன் இவன் கொண்டைக்கு அடிமை, நான் மண்டைக்கு அடிமை.
அடேங்கப்பா. சரி, சரியா போச்சு. அவ்வளோ அவ்வளோ அழகா சைஸா இருந்திருக்கு பாத்துக்கோ.
மண்டை அவ்வளோ சைஸாக இருந்துச்சு. ஆ
அதுல வச்சுல சூரியன் மாதிரி இருக்குல்ல ஐயா பின்னால.
ஆ
சரி,
அந்த லட்சுமி பெண்ணானவள் திருநடனம் ஆடும்போது எல்லாருக்கும் சிந்தனை செதறுது.
ஆ ஆடக்கூடிய வேளையில ஏ அப்பா, ஏ அப்பா,
ஆன்னு பாக்குறாங்க. என்ன
யாருமே ஒரு மனநிலையில நின்று சாமி கும்பிட முடியல.
ஏன்னா பூஜையே பண்ண முடியலங்க.
பூசாரிக்கு பூஜை பண்ண முடியல.
கை காலெல்லாம் நடுங்குது.
காட்டக்காரன்.
ஐயா, அவ ஆட்டம் அப்படி இருக்கு தாயி.
ஆமா
மாதிரி ஐயோ, தீவிரம் தட்டிக்கு வந்து உங்களுக்கு.
அவளுங்கிறாமப்பா.
சரி, ஆமோ, யாரா இருக்கும் யாரா இருக்கும்?
அப்ப பார்த்தார், இந்த பெண் யாரா இருக்கும், எவ்வளவு அழகாக இருக்கிறாளே,
ஆமா, நம்மளும் இவ்வளவு நாள் நம்ம குளத்துல பாத்திருக்கோம்.
பார்த்திருக்கோமே.
முருகரையர் வீட்டுல இருக்கா, இப்படி நின்னுகிட்டு இருக்கா.
சரி.
அங்கூடி இருக்கார பரமசிவையர் வீட்டுல, அவ இப்படி இப்படிங்க.
ஆ ஆமா. இல்கா
காசி காசி மாமா வீட்டுல ஒருத்தி இருக்கால, அவ கருகருன்னு இருக்கா, கரும கருமனை தூறு மாதிரி இருக்கா,
யாரு? அனுசியா.
அவ தலை வலிக்குன்னு இருக்கா, நீ பத்து போடலாம்.
அவ தலைவலிக்குன்னு இருக்கா. ஆமோ ஆமையா. ஆனா இவ அப்படியா
ஆ
ஆனா லட்சுமி அப்படியாப்பா?
இருக்கா? ஏ அப்பா.
சிவகாமி தாக்கிழவியுடைய மகள் அல்லவா? அந்த லட்சுமி பெண்ணானவருடைய அழகை கண்ட
சரி, அழகை கண்டல்லுவா.
அந்த வேதியருக்கு ஒரே ஆசை
ஏ அப்பா, வேதியருக்கு நிக்க முடியல, வேதியருக்கு கருவறைக்குள்ள நிக்கவே முடியல.
ஒரு நாள் வரும்போதாவது இந்த இந்த பிள்ளைகிட்ட பேசிடணும், என்னன்னாலும் கேட்டுடணும்.
சரி, ஆமா
ஆ
என்று சொல்லி திருநடனம் ஆடிக்கொண்டு வீட்டுக்கு திரும்புகிறார்கள்.
என்று சொல்லி, ஆமா, நடனம் ஆடிக்கொண்டு வீட்டுக்கு போகும்போது யாரெல்லாம் தாயே?
யாரெல்லாம்? சிவகாமி தாக்கிழவியும் மகள் லட்சுமி பெண்ணானவளும் அப்படி வீட்டிற்கே திரும்பி வந்தார்கள்.
ஆ, லட்சுமி பெண்ணானவளும். சரி, ஆ, வரக்கூடிய வேளையில ஆ என்ன என்னம்மா?
அப்படி வரக்கூடிய வேளையிலே ஒரு நாளைய தினத்திலே பூசை செய்யும் பூசாரி யாரு?
ஆமா, யாரு யாரு தாயி?
வேதியன் என்கிற பட்டன்.
ஆமா, வேதியர் பட்டனுக்கு எங்க இருக்க முடியும்?
இருக்க முடியுமா ஐயா?
முடியவே முடியாத தாய். அவர் மனசு பூரா அவட்டெல்லாம் இருக்கு.
முடியாது. அவட்ட இருக்கா
அவங்க பா பாக்காரு, அம்மா கண்ணு முன்னாலதான் ஆத்தா இருக்கா, ஆனா மனசுல பூரா யாரு இருக்கா?
என்ன? லட்சுமி இருக்கிறல்லவா
லட்சுமி குடி இருக்கா தாயி. கண்ணை மூடுனா கனவுல அவ தானே, வேற யாரு வருவா?
ஆனா நம்ம இப்படி ப நம்ம இப்படி பப்ளிக் இப்படி போனாலும் பூசாரி போறாருன்னு சொல்லுவாங்க.
சரி, எப்படி போனோம்?
அதனால நம்ம எப்படி போகணும்? ஆ ஆ
முக்காடு போட்டுக்கணும்னா. சரி,
என்று சொல்லி அந்த வேதியன் என்கிற பட்டன் எங்கே வருகிறாரானால் அந்த பூசை செய்யும் பூசாரியும்
வேதி இருக்கிற பட்டன் எங்க எங்கேயும் வருகின்றா? பூசாரியோ
ஆலயமும் தான் கடந்து
தான் கடந்து
எங்கே எங்கே வாராரானால் ஏற்றதொரு பூசாரியும் சிவகாமி அரண்மனைக்கு
வாரானா பூசாரியோ அரண்மனைக்கு
அரண்மனை சிறப்புடனே ஏகி வாராரே
ஏ சிவகாமி அரண்மனைக்கு அரண்மனைக்கு ஏ சிறப்புடனே ஏகி வர ஏகி வர.
அரண்மனைக்கு. அப்ப அந்த பூசை செய்யும் வேதியன் என்கிற பட்டனுக்கு இருக்க முடியலப்பா.
சரி, முடியல தாயி,
அம்மையப்பரால்
இருக்க முடியல, மந்திரம் சொல்ல முடியல அவருக்கு.
முடியல.
ஆமா, ஒரே லட்சுமி நினைப்பிலே இருக்காரு.
ஓம் தாயே, ஓ அம்மா எப்படி அம்மா லட்சுமி, ஓம் அம்மா எப்படி ஓ லட்சுமி, அம்மா எப்படி சுவார லட்சுமி, அம்மா எப்படி இருக்க முடியல தாயி.
ஒரே குழப்பத்தில் இருக்காரு.
ஏன்னா வயசு கோளாறு பத்தில
குழப்பத்தில் இருந்தாருன்னா குழப்பத்துக்கு தான் கொண்டு போகணும்.
கண்டிப்பா கொண்டு போகணும்.
ஆ
அம்மோ சரி, என்ன செய்ய முடியும் தாய்?
ஆசை வந்துட்டுல, என்ன செய்ய முடியும்? உடனே என்ன செய்கிறார் அந்த பட்டன்?
என்ன செய்கிறார் வாரம்மா?
லட்சுமி வீட்டுக்கே போய் பார்க்கணும்.
லட்சுமி வீட்டுக்கு இப்படி பூணூல போட்டுட்டு வேட்டி கட்டிட்டு போனா எல்லாரும் என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
பாக்கவங்களாம் கேட்பான், ஏ அப்பா, ஏ ஐயா பூசாரி, உனக்கு என்னப்பா தாசி வீட்டுல வேலைன்னு கேட்பான்.
ம் என்ன கேப்பான்?
போடுடா முக்காடா.
வாடி முக்காட.
ஆலயத்துல வச்சு பேசுனா எல்லாரும் பார்த்துக்கிடுவாங்க, பப்ளிக்ல பேசக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா பாப்பாங்க.
அதனால என்ன செய்தாரு, கஞ்சாட பேசுறாரு.
முக்காடு போட்டுக்கிட்டாச்சு. ஓ கஞ்சாடை கஞ்சாடை சரியா போச்சுப்பா.
ஆமா, கஞ்சாட
அனுபவம் இருக்கும் இல்லையா?
எனக்கு இல்லம்மா, எனக்கெல்லாம் ஆத்தா எசைக்கு தான் கண்ணு முன்னால நிக்க.
காலேஜ்லாம் படிச்சு முடிச்சிருக்கான், அப்புறம் கஞ்சாட தெரியாமையா இருக்கும்.
ஆ
எனக்கெல்லாம் எசைக்கு மட்டும் தான் கண்ணுக்குள்ள நிக்கா.
அப்போ அந்த பூசாரியாகப்பட்டவர் சிவகாமி தாக்கிழவியுடைய அரண்மனைக்கே வந்து
ஆமோ ஆமையா, அரண்மனைக்கே வந்தல்லவா.
வந்து பார்க்கிறாரு.
ஏப்பா கீழே தெருல ஒரு இருக்கார பூசாரி, பிள்ளையார் கோயில் பூசாரி.
பார்த்தா சிவகாமி தாக்கிழவி யாரு? சரி, ஆமா,
அவர் கேட்காரு, அவர் கையில காப்பு கட்டியிருக்க பாத்துட்டாருமா.
காப்பு கட்டியிருக்கார்.
இவர் முக்காடு போட்டிருக்காரு, இருந்தாலும் அவர் காப்பு கட்டிருக்க பார்த்தாரு.
ஏன் பார்த்தாரு.
ஏ அப்பா, என்ன தாசி வீட்டுல என்ன வேலைப்பா உனக்கு?
என்ன என்ன வேலைப்பா?
விசாரிச்சுட்டு திருநாள் கொடுக்க போறேன்.
சும்மா திருநாள் கொடுக்க போறையா?
திருநாள் கூட வீட்டுக்கு போவாரா பூசாரி?
என்னென்ன கதையெல்லாம் சொல்லலாம் மாதிரி கம்மி கட்டுது. சரி.
அப்பந்தான் பார்த்தார். அந்த பூசாரியானவர் சிவகாமி தாக்கிழவியுடைய வீட்டிற்கே வந்தபோது பார்த்தா சிவகாமி தாக்கிழவி, ஏ ஐயா பூசாரி, நீங்களோ எவ்வளோ பெரிய ஆளு
ஆமோ அமையா, அவன் வீட்டிற்கே வந்தபோது தாக்கிழவி பெண்ணாள், ஐயா ஆமா நீங்களோ அம்மையப்பர் கோயிலுக்கு பூஜை பண்ணிச்சு பூசாரி.
ஊரே உங்களை வணங்கி திருநாள் வாங்குது.
ஆமோ ஆமையா,
வாங்குது, ஆனா நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, என்ன காரணம் என்று சொல்லி அவருக்கு தகுந்த மரியாதை எல்லாம் செலுத்திவிட்டு பார்த்தார்.
காரணம் என்ன சுவாமி? என்ன காரணம்? என்ன காரணம்? சரி. ஆமோ ஆமம்மா, என்ன செய்கிறாரு?
அந்த பூசாரி என்ன செய்கிறாரு? லட்சுமியை பார்க்க வந்திருக்காருப்பா.
ஓ, லட்சுமியை பார்க்க வந்திருக்கிறாரு.
பார்க்க வரணும்னா சும்மா வர முடியுமா?
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
கோயில் என்ன இருக்கு?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
பொண்ணு புகை
பொண்ணு பொருள்.
பொண்ணு பொருள் அம்மனுக்கு அடிக்கடி பணப்பை.
ஆமா, புகை இருக்கு தாய், சாம்பிராணி போட்ட புகையெல்லாம் கோயிலுக்கு. ஆமா, பொண்ணும் பொருளும் இருக்கும்.
நகை நட்டு இருக்கும்.
அந்த ஏமா கருவறை சாவியே நம்ம கையில தான் இருக்கு.
சாவியே பூசாரி கையில இருக்குன்னா பாத்துக்கோங்க.
கோயில் சாவியே நம்ம கையில தான் ஒப்படைச்சிருக்காங்க ஊருக்காரங்க.
ஆமா, அப்ப பூசாரி எவ்வளவு பெரிய ஆளா இருக்கும், அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சிருவோம் என்று சொல்லி சிவகாமி தாக்கிழவியானவள் ஒவ்வொரு நாளும் அந்த பூசாரி லட்சுமியை பார்க்க வரும்போது கோயில்ல இருந்து ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துட்டு வரணும்.
சரி. ஆமாவோ ஆமையா, ஆமா அதான் சரி. தாக்கிழவியானவள் ஆ வரக்கூடிய வேலையில ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்துட்டு வரணும்.
ஆமா, எடுத்துட்டு வந்தா தானே லட்சுமியை பார்க்க முடியும்.
சரி. ஆமா கண்டிப்பா துட்டு இருந்தா தானே தாசி வீடு போக முடியும்.
துட்டு இருந்தா தானே மதிப்பு என்று சொல்லி அப்போ அந்த தினந்தோறும் பூசாரியாகப்பட்டவர்
ஆமோ ஆமையா. சரி. ஆ தினந்தோறும் இதே வேலையா போச்சு பூசாரிக்கு.
கோயில இருந்து பொருள் எடுத்துட்டு போக போய் லட்சுமியை பார்க்க.
ஆமோ ஆமையா. லட்சுமி லட்சுமி வா, ஒரே கஞ்சாட தான் தாயி.
என்னத்தான்? ஆமா,
அங்க வாரு, இடையில வேற கேட்டாரு, முத நாள் கேட்டாரு, மனம் இருந்தா மாளிகைக்கு வரட்டுமா?
என்ன உன் மனம் இருந்தால் மாளிகைக்கு வரட்டுமா?
என்ன செய்ய தாயி?
என்ன கேள்வி?
ஓ மன்னனாய நமக்கு இந்த வாயில மனம் இருந்தால் மாளிகைக்கு வரட்டுமான்னு கேட்டு.
அப்படியாச்சும் கேட்டு வந்திருக்காருலா, அது எவ்வளவு மரியாதை என்று சொல்லி தினந்தோறும் வரக்கூடிய வேளையிலே ஒரு நாளைய தினத்தில் என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆமோ ஆமையா. சரி. ஆ வரக்கூடிய வேளையில என்ன என்னமா நடக்கின்றது?
அந்த பூசாரி இருக்காருல்ல, கோயில்ல இருந்து எல்லா பொருளையும் கொண்டு வந்தாச்சு.
சரி. ஆமா ஆமா, முத நாள் போனாரு தாயி.
கோயில்ல ஒத்த பொருள் இல்ல. சரி,
அம்மா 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 அம்மையப்பர் ஆலயத்துல ஆத்தாக்கு போட்டிருந்தா பாரு மூக்குத்தி, பளிச்சு பளிச்சுன்னு மின்னுச்சு.
அம்மையப்பர் ஆய மூக்குத்தி மின்னுச்சு, கழட்டிட்டாருப்பா.
ஏது லட்சுமிக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்.
லட்சுமிக்கு அழகா இருக்கும், அம்மையப்பனுக்கு வேண்டாம், நைஸா கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஆமாம். ம். இந்த அட்டியல் இருக்கு பத்தியா, அது லட்சுமிக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும்.
அம்மோ அமையா பக்குவமா இருக்குமே.
ஆமாம், நாளைக்கு அதை எடுத்துகிட்டு வந்துருங்க.
இடு இடுப்புல போட்டிருக்கீங்களா ஒட்டியானோ?
அப்படியே அம்மனுக்கு இருக்காரு.
ஆமாம், அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதுக்கடுத்து பட்டு போட்டு இருந்தாலும் பாத்துக்கோ.
சரி.
ஆத்தாளுக்கு எதுக்கு பட்டு?
கலட்டு
ஆ, லட்சுமி கட்டினா ரொம்ப அழகா இருக்கும்.
லட்சுமி கட்டினா அழகா இருப்பான். அப்படி அழகா இருப்பா.
ஆமாம்,
அடேங்கப்பா, ஒரு நாள் பார்த்தாரு கோயில நாக்கு அந்த மணி கிடந்துச்சு.
என்ன? சரி,
போடு எடைய போடு லட்சுமிக்கு துட்ட.
கோயில இருக்க கப்பரைய விட்டாரா?
அவன் விடவே இல்லை. திருநாளை மட்டும் அம்மையப்பனுக்கு தட்டினாரு. கப்பரை கொண்டு அவங்க லட்சுமிக்கு விளையாச்சு.
லட்சுமிட்ட கொடுத்தாச்சு.
அவன் குத்து விளக்கெல்லாம் இருந்துச்சுமா. எத்தனை குத்து விளக்கு இருக்கு? அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது குத்து விளக்கு இருக்குதா?
இங்க இருக்குப்பா
அங்க சொல்லுது அம்மையப்பர் ஆலயத்துல இங்க உள்ளதை எடுக்கக்கூடாது, இசைக்க கூடாது.
ஆலயத்துல.
அவன் அம்மையப்பர் ஆலயத்துல இருக்க பார்த்தாரு குத்து விளக்க கொண்டு பூரா லட்சுமி வீட்டுல இருக்கு.
அம்மா லட்சுமி வீட்டுல கொண்டு போய் வீட்டுக்கு போயாச்சு.
நகரட்டு பூரா லட்சுமி வீட்டுக்கு போயிட்டு. ஆமோ அமையா, பொருள் என்ன இருக்கு?
கோயில என்னமோ பொருள் இருக்குமாப்பா? ஒத்த பொருள் இல்லையே.
அம்மையப்பர் மட்டும் தான் இருக்காங்க.
பொண்ணையும் பொருளை அள்ளி கொடுத்து கணவனும் மனைவியுமாக இருந்தாங்க.
ஆமா, இங்க அம்மையப்பர் மட்டும்தான் இருக்காங்க தாய் கோயில்ல.
ஆ,
இடம் பட்டா எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டாரு.
பட்டாவை முடிச்சாச்சம்மா.
ஆமாம், எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
கோயில் மட்டும் இருக்குதா?
சரி, அது என்ன காரணம்னு கேட்டா, இந்த
ஆ,
என்னப்பா?
இருக்கிறாளே அம்மா தாசியானவள், தாசி ஒரு நாளே தினத்துல என்ன செய்கிறான்னு கேட்கணும் தாய்.
தாசி என்ன செய்கிறா?
என்ன செய்கிறா தெரியுமா? இவர் அம்மையப்பர் ஆலயம் செய்கிற பூஜை செய்யும் பூசாரியோ தினந்தோறும் நம்ம வீட்டுக்கு வரணும்.
சரி, வரணும்.
தினந்தோறும் நம்ம வீட்டுக்கு வரணும்னு சொன்னா அவர் மனசு இருந்தா தானே வர முடியும்.
மனசு இருந்தா தானே வர முடியும்.
ஆனா மனுஷனுக்கு வந்து மனசு எப்போதுமே ஒண்ணு போல இருக்காது பாத்துக்கோ.
இருக்காதுப்பா.
லட்சுமியை வீட்டுல அமர வச்சுட்டு, எம்மா இவரை பாத்துக்கோ, அம்மா இன்னும் கடை வர போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து அவ என்ன வாங்கிட்டு வந்தா பாத்தீங்களா?
வச்சுட்டு பார்த்துக்கோ. என்ன வாங்கிட்டு வ?
வசியமை வாங்கிட்டு வந்தா தாய்.
ஓ, வசியமையி.
வசியமை எதுக்கு தெரியுமா?
எதுக்குப்பா?
வசியமையை போட்டோம்னு சொன்னா நான் பிடிச்சதுக்கெல்லாம் நீ ஆடணும்.
ஓஹோ,
நான் இப்போ உன்னை போட்டுட்டு
அந்த கால
நீ வாங்கி வச்சிருக்கியா அப்படி?
இங்க இருந்து ஓடுமா உடம்புடைய பார்த்தீங்கன்னா நீ ஓடிதான் தாய் ஆகணும்.
அந்த காலத்துல வசியம்லாம் இருந்திருக்கு. வெத்திலையில தடவி கொடுத்துருக்காங்க.
ஆமா, அங்க பாரு, இவன் என்ன செய்கிறா தெரியுமா தாசி? அந்த
ஆ,
ஆ,
வெத்தலையில ஒரே வசியமைய தடவி நேர ஐயா பூசாரி கையில கொடுத்தான். அவ பூசாரி சும்மா சாப்பிட்டாரா?
கொடுத்தா சாப்பிட்டாரா?
சும்மா சாப்பிட்டான்னு சொன்னா கொஞ்சம் பாசம் கம்மியா இருந்திருக்கும்.
கம்மியா இருக்கும்.
ஏம்மா லட்சுமி, உன் வாயில போட்டு மென்னு என் வாயில தாமான்னு சொல்லிட்டாரு.
லட்சுமி
என் சண்டால அவளும் வாயில போட்டு மென்னு அப்படி நாக்கால எடுத்து
ஆ ஆ
முனி நாக்கால கொடுக்கா.
கொடுத்தால. முனி நாக்காலதான் வாயில கொடுக்கா.
ஆ
சண்டானே மயங்கிட்டான்.
ஆசை எங்க விட்டு போகும்?
விட்டு போகும்.
சரி, யாருக்குன்னு அழகுல மயங்கி கிடக்காரு, இதுல வேற
கிடக்காரு.
அது வெத்தலைய முனி நாக்கால சவிச்சு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஆசை எப்படி இருக்கும்? பவர் அதிகமா இருக்கும்.
பவர் பல மடங்கு அதிகமாகும்.
நாக்குட்டியா
நாக்குட்டியானா வாழ ஆட்டிக்கிட்டு இருப்பாரு.
அக்காவுக்கு அனுபவம் பேசுது.
நாக்குட்டியா வருவார். நாக்குட்டியா சுத்தி வருவார்.
சரி, ஆ இருக்கக்கூடிய வேலையில
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே ஒரு நாளைய தினத்திலே அந்த பட்டன் என்கிற வேதியனானவர் லட்சுமியை பார்க்கணும்னு சொன்னா கோயில்ல இருந்து பொருள் வேணும்.
ஆமோ ஆமையா, ஆமா, கோயில இருந்து பொருள் வேணும்.
ஆமா,
தினந்தோறும் கோயில் நடை சாத்துறது ஒன்பது பத்து மணிக்கு சாத்துவாங்க.
அப்படி
ஆனா லட்சுமியை பாக்குறதுக்குன்னு இவர் ஆறரைக்கே சாத்திட்டு போயிருந்தாரு.
ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு நேரத்துக்கு தகுந்தாப்புல சாத்துவாங்க.
ஆமா ஆமா, ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதி முறைப்படி நிறைய சாத்துறது பழக்கம். இவர் லட்சுமியை பாக்குறதுக்குன்னு சொல்லி எந்தெந்த டைம்லாம் கிடைக்கும் அந்தந்த டைம்லாம் நடைய சாத்திட்டு போயிருந்தாரு.
ஆமா, லட்சுமிக்காக கோயில் நடையே சாத்துறாரு.
ஆமா, கோயில் நடைய சாத்தினோம்னு சொன்னா கொடி கொடி வம்சமும் அழியும்னு சொல்லுவாங்க தாய்.
ஆமா என்று சொல்லி அந்த வேதியனானவன்
ஆமோ ஆமையா. வேதியனான பாப்பா
அந்த அம்மையப்பருடைய ஆலயத்திலே பொருள் எதுவும் இல்லாமல் இல்லப்பா, இனிமே எப்படி லட்சுமியை பார்க்க
பொருளே இல்லதாயி. ஆமோ ஆமையா. ஆமா, முன்னையாவது தட்டுல துட்டு போட்டாங்க திருநாறு கொடுக்கும் போது.
போட்டாங்க.
இப்ப அந்த துட்டுக்கு வழி இல்லையே.
இருக்கும். என்ன நம்ம நெறி சவரி நடக்கும்.
ஏன்னா அந்த தாம்பளத்தையும் கொண்டு அடை வச்சு கொடுத்துட்டேன் தாயி, அதனால துட்டு போடுறத கிடல தான்.
முன்னால கோயில் நட எப்பவும் திறந்திருக்கும், வார ஆள் போற ஆள் போடும்.
சரி,
இப்போ கோயில் நட எப்பவும் அடைஞ்சுதான் இருக்கு.
ஓ எப்பவும் அடைச்சுதான் இருக்கு, சரியா போச்சு.
ஆமா,
ஆ ஆ இருக்கக்கூடிய வேலையில
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே அந்த அம்மைய பராளையத்தில் ஏ பூசை செய்யும் பூசாரியும் ஏ எங்கே எங்கே வாராரானால் ஏற்றதொரு பூசாரியும் அந்த சிவகாமி அரண்மனைக்கு சிவகாமி
ஐயோ அரண்மனைக்கே
ஏ வருகிறாரே வேதியரும்.
சிவகாமி அரண்மனைக்கு, சிவகாமி அரண்மனைக்கு வருகிறாரே வேதியரோ.
பார்த்தார் வட்டன் என்கிற வேதியர், கோயிலில் எந்த பொருளும் இல்லையே என்று சொல்லி வெறுங்கையை வீசிக்கிட்டு வராரு.
வேதியர் இல்லையே என்று சொல்லி அவர் என்ன நினைக்காரு, இன்னைக்கு ஒரு நாள் கடன் சொல்லி பார்ப்போம், இவ்வளவு நாள் பொண்ணும் பொருளை கொண்டு போய் கொடுத்தாச்சு,
என்ன சொல்லி பார்ப்போமே, இத்தனை நாள் கொண்டு போய் நம்ம லட்சுமியை பார்த்தோம்.
ஆமா இன்னைக்கு ஒரு நாள் கடன் சொல்லி போய் பார்ப்போம்னு நினைக்கிறான்.
என்ன
அவர் வந்து மனசுல மனைவியா தான் நினைச்சிருக்காரு.
ஆமா மனைவியா தான் நினைச்சிருக்காரு.
மனைவி தானையா ஒரு நாள் பொறுத்துக்கிட மாட்டாளா?
ஆமா இன்னைக்கு ஒரு நாள் கடன் சொல்லி போவோமான்னு பார்த்திருக்காரு.
ஆமா என்று சொல்லி வெறுங்கையை வீசிக்கொண்டு பட்டனானவர் வரும்போது
சரி, வரக்கூடிய வேளையில என்ன என்ன என்னதாயி, ஓ லட்சுமி வெளியே சென்று இருக்கிறாள்.
அந்த நேரம் பார்க்க லட்சுமி அம்மா வெளியே போயிருக்கிறா. வீட்டுல இருக்கிறது யாரு?
தண்ணிக்கு போயிட்டா லட்சுமி, தண்ணிக்கு போயிட்டா.
தாசி ஓ தண்ணிக்கு போயிட்டா.
ஆ ஆமா,
தண்ணிக்கு இந்த பழக்கம் இந்த பழக்கம் உண்டா?
தண்ணிக்குலப்பா,
இந்த சரக்கு இல்லை,
சரி, ஓ இந்த குடத்துல
தண்ணி எடுக்க
குடிக்கிறதுக்கு குடத்தை தூக்கிட்டு போயிட்டா.
எடுக்க. சரி, ஏன்னா மணி மணி ஆச்சு பாத்தீங்களா,
லட்சுமி
ஆமா, நடுக்க கொடுக்கும்ல.
கை காலில் நடுக்கம் கொடுக்கு, உள்ள போவாமா சரியில்லை தாயி.
ஆ,
சரி,
லட்சுமியானவள் தண்ணி எடுக்க போயாச்சு.
தண்ணி கோணம் எடுக்க போயிருக்கிறா.
வீட்டுல யார் இருக்கா?
வீட்டுல யாருதான் இருக்கிறா?
சிவகாமி தாக்கிழவி மட்டும் இருக்கிறா.
தாக்கிழவி மட்டும் இருக்கிறாள.
ஆமா
அவன் ஆட்டு வரல் மாதிரி கிடக்கா தர்றையில.
சரி, என்ன செய்ய, அங்கேயும் நம்மள வழி இல்லை, இங்கேயும் நம்மள வழி இல்லை, எடுத்து தூக்கிக்கனால ஆளு தேவைப்படுது.
ஆமா, வேணுமில்ல.
சரி,
அந்த நேரம் பார்க்க அந்த பட்டன் என்கிற வேதியர் வெறும் கையை வீசிக்கிட்டு வராரு.
ஆ வேதியரு ஆமோ அமையா,
கையில ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா லட்சுமியை பார்க்க முடியும்?
ஆ முடியவே முடியாது.
முடியாது என்று சொல்லி அந்த சிவகாமி தாக்கிழவியானவள்
அதா கிழவியானவள்
வேதியனை அனுப்பிவிட்டாள். கையில ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா லட்சுமியை பார்க்க முடியாது.
ஏ அப்பா, உள்ள மடி கணம் இருந்துச்சுன்னு சொன்னா உள்ளவா, மடி கணம் இல்லையா போ வெளியே.
என்ன சரி போய்கொண்டே இரு.
காசு இல்லாதவனுக்கு தாசி வீட்டுல என்ன வேலை?
ஆமா,
எப்பா சொல்லு, வாயில ஆத்தால இசைக்கு குடியிருக்கா தப்பதைக்கு.
டைமிங்ல அடிக்கான பிள்ளை குடி.
வேதியர் கையில பணம் இருந்துன்னா எப்படி வருவாரு?
ஆமோ அமையா, கம்பீரமா வருவாரு.
அப்படி ஒரு கம்பீரமா வருவாரு. அவர் கையில ஒண்ணும் இல்லை, எப்படி வராரு?
செத்த நா செத்த நாயா தலையை தொங்க போட்டுட்டு
சோகமா வராரு,
இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி,
வர்றாங்க.
குரங்கு மாதிரி வராரு.
இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வர்றாரு.
வீட்டுக்குள்ள போகவே முடியல, வெளியில நிற்கவும் முடியல, அவரால் முடியல.
சரி, வரட்டுமான்னு கேட்கவும் முடியல, பறக்க பறக்க முழிக்காரு.
திறனையில உட்காந்துருக்காரு லட்சுமி வர.
அது ஒரு இல்ல, அது ஒரு இல்லப்பா தரணியில இருக்குது. அவளுக்கு தாசின்னு பேரு.
ஆ
ஆமா என்று சரி தாத்தாம்பா,
ஆமோ ஆமையா, காசு இருந்துச்சுன்னா வா வாம்பா, தாத்தாம்பா, காசு இல்லையா சீ சீம்பா.
அதுதான் தாசி.
அது வந்து அவங்க குல தொழிலே அது.
அப்படி போடு. அப்படின்னு சொல்லி போச்சு. என்ன செய்ய?
ஆமா,
சரி.
என்று சொல்லி சிவகாமி தாக்கிழவி வேதியனை அனுப்பியுடன் மனம் தடைத்து போய் அந்த வேதியன் என்கிற பட்டன் எங்கே வருகிறாரானால்
ஆமோ ஆமையா, எங்க எங்கேயம்மா வருகின்றார்?
அரண்மனையும் தான் கடந்து அழகுடனே ஏகி வாரார்.
ஏ அரண்மனையும் தான் கடந்து அழகுடனே ஏகி வரா.
வனமான வனம் கடந்து வருகிறாரே வேதியரோ.
ஏ வனமான வனங்கடந்து வருகிறாரே வேதியரும்.
அந்த கள்ளிக்கோப்பு காட்டுக்குள்ளே, அந்த கள்ளிக்கோப்பு காட்டுக்குள்ளே ஏ வருகிறாரே பூசாரி.
கள்ளி கோப்பு காட்டுக்குள்ளே,
அப்படி
கள்ளி கோப்பு காட்டுக்குள்ளே வருகிறாரே பூசாரி.
பார்த்தார் வேதியர்.
ஆமா,
பூசாரிக்கு மனசே கேட்கல.
இவ்வளவு நாளும் நம்ம கொண்டு கொடுத்தோம், இன்னைக்கு ஒரு நாளும் நம்ம லட்சுமி பார்க்க விடலையே.
ஒரு நாள் கையில ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி லட்சுமியை பார்க்க விடலையே என்று சொல்லி மனம் தடைத்த அந்த வேதியன் என்கிற பட்டன்
ஆமா, வேதியருங்கிற பட்ட
ஆத்திரு சும்மாவாலும் வந்தோடனே நேரில் பார்த்துட்டாவது போயிருக்கலாம்.
அதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்கல எனக்குலாம். நானும் அந்த வாய்ப்பு கிடைக்காம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருக்கேன்.
கிடைக்கலல்லப்பா. ஆமா
ஏன் வேதியர்
ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், நான் என் தா மனைவி லட்சுமியை பார்த்துட்டு போயிருந்தேன்.
எனக்கே அந்த வாய்ப்பு கொடுக்கல.
பைசா இல்லை இல்லை பார்க்க முடியாது போ.
நகி பேட்டா.
யாருக்கெல்லாம் அவ சொல்லிட்டே போயிருக்கா.
பைசா இல்லாத வீட்டுக்கு தாசிய வீட்டுக்கு இடம் கிடையாது.
வேதியர் வந்தாருன்னா கையில பணம் இருந்தா உள்ள கூப்பிடுமா, காசு இல்லாம வந்தா உள்ள நடக்காத அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஆ சரி, நடையாத்தாத அப்படி சொல்லியிருக்கல.
ஆமா
பாதகத்தி அவளெல்லாம் போட்டு அடிக்கணும். சரி,
என்று சொல்லி வேதி என்கிற பட்டன் மனம் ஜடைத்து கொண்டு அப்படியே நடந்து வாராருப்பா.
மனச்சடவோடு. ஆமா, இந்த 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 கருமத்தெல்லாம் தீக்கணும்னா எங்க போனோம்?
எங்க போனோம்?
காசிக்கு போனோம்.
காசிக்குத்தான் போனோம் என்று
காசிக்கு போகணும்னு சொல்லி
ஊருக்குள்ள போக முடியாது, கோயில்ல
சொல்லி
ஆமா, கோயிலுக்கும் போக முடியாது, ஊருக்கும் போக முடியாது, மக்கள் முகத்துல முழிக்க முடியுமா?
ஊருக்குள்ள போய் தலையை காட்ட முடியாது, வெளியே குளத்துக்கும். ஆமோ அமையா, முடியவே முடியாது.
நம்ம அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே காட்டு பாதையா வர,
என்ன செய்யணும் என்ன செய்யணும்? ஆமோ அமையா,
அம்மையப்பர் ஆலயத்துல திருவிழா நடக்கு.
கள்ளிக்கொப்பு
ஒரு திருவிழா நடக்கு.
ஆமா, கணக்கு கேட்பாங்க, நகையை எங்கம்பாங்க, ஊர் சொத்து கணக்கு பணத்தை கேட்பாங்க, யார் பேர்ல இருக்குன்னு கேட்பாங்க.
ஆமா சரி, பட்டா யார் பேர்ல இருக்குன்னு கேட்பாங்க. அந்த நாக்கு அந்த மணி எனக்கு கண்ணு உறுத்திக்கிட்டு வச்சு அதை ஒப்படைக்கணும் ஒப்படைக்கணும்.
எல்லாத்தையும் கணக்கு ஒப்படைக்கணும். ஊர்ல ஒன்றும் இல்லை அவர்கிட்ட.
அப்ப எங்க போனோம்? பட்டணம் ராமேஸ்வரம் தான் போனோம்.
காசிக்கு தான் போகணும்.
இடம் தெரியாத இடத்துக்கு போயிடும்.
சரி, ஆமோ அமையா,
அப்படியே காட்டு பாதையாக வருகிறார்.
சரி,
என்று சொல்லி கள்ளிக்கொப்பு காட்டுப்பாதையாக வரக்கூடிய வேளையிலே அந்த வேதி என்கிற பட்டன் அப்படியே சோகமா அந்த காப் கோட்டு வழியாக
அந்த வேலையில வேகமா வந்து இருக்கிறாரு.
காட்டு பாதையாக வாராருப்பா.
சரி,
அப்ப அந்த லட்சுமி பெண்ணானவள் சிவகாமி தாக்கிழவி இடத்துல வந்து கேட்கிறா, அம்மா இன்னைக்கு என் கணவர் வந்தாரா?
ஆமா, என்ன கேக்குறா? என்ன அம்மா, என் கணவர் வந்தாராம்மா?
என்ன வந்தாருமா, கையில ஒண்ணும் இல்லாம வந்தாரு, அனுப்பி விட்டுட்டேன்.
என்ன ஏ அம்மா, ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்தாலும் அந்த உத்தமரோடு வாழ்ந்திருக்கிறேன்.
என்ன என்று அவள் லட்சுமி பெண்ணானவள் வேதியனை தேடி பார்க்க வேணும் என்று
சரி. அம்மோ ஆமை, நான் எப்படியாவது அவரை தேடி பார்க்காம வரமாட்டேன் அண்ணா.
அவர் கூடத்தான் நான் வாழுவேன் என்று சொல்லி அந்த லட்சுமியானவள் எங்கே வருகிறாள் தெரியுமா?
சரி. ஆமா. எம்மா லட்சுமி, நீ இருக்க அளவுக்கு இன்னும் ஆயிரம் ஜோடி செருப்பு வீட்டு முன்னால குமியும் தாயி.
என்ன வரட்டுமே?
ஆமா, வேதியர் போனா போகட்டும் தாயி, இன்னும் கோடிக்கணக்கான செருப்பு நம்ம வீட்டு முன்னால குமியும்.
சரி,
ஏன்னா நீ ஏன்னா நீ இருக்க அழகு எப்படி?
எனக்கு அந்த வேதியன் தான் வேணும்.
ஏமா நீ அந்த வேதியர் போற பத்தி கவலைப்படாத.
போனா வன்னியர் வரும்.
சரி
பக்கத்து வீட்டு சோழ நாட்டை சேர்ந்த ராஜா வருவாரு, பெரிய நகைலாம் வச்சிருப்பாரு, எல்லாத்தையும் கொண்டு வருவாரு.
கவலைப்படாத கவலைப்படாத. சரி சரி, வச்சிருக்காரு. யாரு வீட்டால
அதனால வேதியர் போற பத்தி கவலைப்படாதம்மா.
கவலைப்படாத, நீ அழகே அழகுடாயி.
ஆமா,
சரி.
என்று சொன்னபோது லட்சுமிக்கு மனசே கேட்கல.
ஆ சொல்லும் போது கேட்கல கேட்கல.
நான் அவரை என் கணவனாத்தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, லட்சுமி என்ன வார்த்தை சொன்ன பாத்தீங்களா?
என்ன
ஒரு நாள் ஒரு பொழுது நான் வாழ்ந்தாலும் அந்த உத்தமரோடு வாழ்ந்தேன்னு சொன்னாமா.
உத்தமரோடத்தான் வாழணும் என்று சொல்லிவிட்டு அத்தானை தேடி பார்க்க வேணும் என்று வேதியனை தேடிக்கொண்டு வாராப்பா.
ஆமோ அமையா. சரி. ஆமோ அமையா. சரி.
எங்க வருகிறா?
எந்த வருகிறா எங்க வருகிறா?
சிவகாமி தாக்கிழவியுடைய அரண்மனையை விட்டு அப்படியே அந்த காட்டு பாதையாக தேடி வருகிறார்.
அரண்மனையை விட்டு நம்ம காட்டு வழி பாதையாக தேடிக்கொண்டே வருகிறா.
அந்த கள்ளிக்கொப்பு பாதையாக வரக்கூடிய வேளையிலே
ஆமா, வயக்காட்டுல வேலை பார்க்க மாட்டெல்லாம் கேட்கா, ஏம்மோ இங்க ஒரு ஆளு போனாரா பண்டார மாதிரி போனாரா?
என்ன கேட்கிறா? போனார அம்மா, இந்த பாதையா தான் போனாரு.
இந்த பாதையா தான் போனாரா?
அப்படி போனாரு.
ஆமா, கால் தடம் கூட தெரியுது பாரு.
ஆ, கால் தடத்தை பார்த்தே போனார்.
அப்படியே அவருடைய கால் தடத்தை பார்த்தே போறா.
கால் தடத்தை பார்த்தாரு.
ஆமா, கால் தடத்தை பார்த்தே போறாதா மின்னு மின்னு.
ஏன்னா மணல் பத்தில மணல் சாரம் மழை வேற அடிச்சிருக்கு.
சரி. ஆமா, சாரல் மேல அடிச்சிருக்கு.
அப்படி கிடையாது.
ஆமா, அப்படியே தடம் அப்படியே தடம் ப-
அந்த காலத்துல வந்து கணவன் போற பாதையை கரெக்டாக கண்டுபிடிச்சு போயிடுவாங்க மனைவிமார்கள்.
ஓ, கரெக்டா கண்டுபிடிச்சு போயிருவா.
ஆமா, என் வீட்டுக்காரர் போறாருன்னா அந்த பாதையை பார்த்து எனக்கு கண்டுபிடிச்சு போயிடுவேன்.
மோப்பநாய் மாதிரி.
நீங்க அப்படி போயிருவியா?
நீங்க தானே
ஆமா
நான் எங்க டீச்சர் போற பாதையில அழகா போவேன்.
ஐயா, அப்போ அவர் மோப்பநாய் மாதிரியா?
ஆமா, கால் தடத்தை வச்சு என் வீட்டுக்காரர் கால் தடம் தான் சொல்லி நான் போயிடுவேன்.
மோப்ப பிடிச்சிட்டே போயிருக்கிறார்.
இதுல ஆயிரம் கால் தடம் இருந்தாலும் இதுதான் என் வீட்டுக்காரர் கால் தடம்னு காமிப்பான்.
அப்படி. ஆ, பத்தாயிரம் பேர் கூட்டமா இருந்தாலும் என் லவ்வர் எங்க நினைக்க நான் கண்டுபிடிச்சிருவேன்.
என்ன
போ
அப்படி.
ஒரு பாசம்.
நான் கோடி நான் கோடி பெண்கள் இருந்தாலும் எங்க டீச்சர் மட்டும் எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிப்பேன். எனக்கு ஏன்னா அவங்க மேல ரொம்ப பாசம்.
ஆ.
கண்ணு
ஏன்னா அரியரே எல்லாமே கிளியர் பண்ணி விட்டாங்கல்ல, கோயில கட்டி கும்பிடணும் எங்க டீச்சருக்கெல்லாம். நாலு தாய். சரி.
என்று சொல்லி அந்த லட்சுமி பெண்கொடியானவள் வேதியனை தேடி கள்ளிக்கொப்புக்கு பாதையாக வருகிறாப்பா.
ஆ, பெண்கொடியானவள் ஆமா, அந்த கள்ளிக்கொப்பு பாதையாகவே வருகிறாள் அம்மா.
அங்க இருந்து தெரிகிறாரு நம்ம அத்தான் தெரிகிறாரு.
என்ன தெரிகிறாரு? ஓ, நம்ம அத்தான் தெரிகிறாரு வேதியரு.
அத்தான் அத்தான் என்று
என்ன? ஏ அத்தான்,
எங்க அம்மா கோவப்பட்டாங்கன்னு நீங்க வந்துட்டீங்களாங்க.
சொல். நீங்க வந்துட்டீல,
ஏ அத்தானே, ஏ அத்தானே,
என்ன நீங்க பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துருக்காங்க.
உங்களைத்தானே கணவனா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏ அத்தானே, எங்க அம்மா கிடக்க நாளைக்கு போகக்கூடியவா, அவளுக்கு காடு வாவாங்க வீடு போப்பாங்க.
என்ன போக்கூடியவா? சரி,
அவ சொன்னான்னு நீங்க மனசோட வரவலாமான்னா.
நான் உங்களுக்கு கூட தானே வாழ்வேன்.
ஏ அத்தான்.
லட்சுமி வெள்ளை மனசோட பேசுதா.
சரி, என்ன நினைக்கிறாரு?
ஆனா ப்ராப்ளம் என்ன நினைக்காரு? அவன் அம்மா நம்மளை எப்படி இவ சொன்னான்னு தானே சொன்னான்.
சரி
அப்படி நம்மளை தேடி வந்திருக்கானா, அப்ப இன்னும் நம்மளை விட மாட்டேங்காடா
ஐயா, எப்படினாலும் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை இருக்கத்தான் செய்யும். இவன் அம்மா சொன்னதை நாளைக்கு மவனும் சொல்லத்தான் செய்வான்.
அப்படின்னு அவர்.
சரிதான்.
ஆமா, அதனால இவன் இருந்தாலும் சரிதான்.
ஆ, இவ துரோகமா நினைக்காரு.
இவன் எப்படி அப்படித்தான் இருப்பான்னு சொல்லி.
ஏத்தான் ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்தாலும் நான் உங்கள் கூட தான் வாழ்வேன் பார்த்துக்கோங்க.
சரி சரி, ஓ நீங்க தான் பெருசு.
ஏன்னா நகைலாம் பெருசு கிடையாது, நீங்கள் தான் தான் பெருசு. எங்கள் அம்மா பேசினான்னு நினச்சி என்னை கைவிட்டுறாதியாத்தான்.
சரி
அது நீ மட்டும்தான் அப்படி சொல்லல, என்ன பிறந்தாங்க அவ்வளவு பேருமே நீங்க தான் பெருசு, நீங்க தான் பெருசுன்னு சொல்லி போட்டு அமுக்கே அவர்களை கொன்னு
ஆ
ஏத்தா நீங்க போட்டுக்க நகநட்டு எல்லாம் கொண்டு வந்துருக்கத்தான்.
ஆ
வாங்கத்தான், நம்ம கண்ணு காட்டாத இடத்துக்கு போயிருவோம்.
இந்த ஊரே வேண்டாம், நம்ம கண்ணு கேட்டா தேசத்துக்கு போயிடுவோம்.
வேண்டவே வேண்டாம் தான். உங்களுக்குன்னா
ஆமாம்
உங்களுக்குன்னா எனக்கு நீங்க தான். இது மட்டும்தான் தான் நமக்கு. இந்த நகை நட்டுலாம் நீங்களே வச்சுக்கோங்க தான்.
ஆமாம், நம்மளுக்கு எதுவுமே தேவை கிடையாது, இந்த ஊரும் தேவை கிடையாது.
சரி, தேவையே கிடையாது.
நம்ம ஓடி போயிருவோம்.
வாங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு ஓடி போயிடுவோம்.
ரன்னிங் அப்படி
ஆமாம்,
யாரெல்லாம் யாரெல்லாம் போனோம் யாரெல்லாம் போனோம்?
மெது
நம்ம ரெண்டு பேரும் போனோம்.
நம் நீங்க இருங்க, நான் வரலப்பா.
மெதுவாக போனால் வந்து பிடிச்சிக்கிடுவாங்க, அதனால ஓடணும்.
நம்ம ரெண்டு மட்டும் தான். சரி,
ஆமாம்.
என்று சொல்லி லட்சுமி வெண்கொடியானவள் வேதியரிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது, அத்தான்.
பேசி கொண்டிருக்கும் போது என்ன?